Hi friends, ஒரு குட்டி ஷாப்பிங் வீடியோ. இந்த கடை எங்கே இருக்குன்னா சரவணா செல்வரத்தனம் பல்லாவரம். இங்கே வந்து நிறைய இந்த சாமி சிலை அந்த கலெக்ஷன்ஸ் தான். நம்ம வந்து விக்கிரகமாக வாங்கி வச்சு வீட்டில் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சில பேர் நினைப்பாங்க. அப்போ வந்து இதை மாதிரி வந்து சிலைகளை வந்து நம்ம வாங்கி வீட்டில் வந்து சாமி கும்பிடலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். இங்கே வந்து எல்லாமே சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது. ஜீசஸ், மாதா இவ் இவங்க சிலைகள் கூட இருந்தது. இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தது. இதில் வந்து நானுமே ஒன்று வாங்கினேன். இதில் என்ன வாங்கினேன்னா, நான் வந்து முருகன் வாங்கினேன். ரொம்ப நாள் ஆசை முருகன் வாங்கணும்னு சொல்லிட்டு, அது இன்றைக்கி தான் என்னோடய ஆசை நிறைவேறிச்சு. இங்கே பாருங்கள், குட்டி கிருஷ்ணா பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்தது. விலைங்களுமே ஓகேவாக தான் இருந்தது. ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா நல்லா எல்லாமே இது மாதிரி இருக்கும்போது சில வந்து முக லட்சணம்லாம் இல்லாமல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த சிலை தான் நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை முருகன் வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு இது போய் நான் வாங்கினேன். அப்போ தான் இந்த வீடியோவும் எடுத்தேன். நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம் கூட நிறையவே இருந்தது. யாருக்காச்சும் நம்ம கிஃப்ட் பண்ணுறதுக்கு கூட சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. அதுவும் மெயினாக சாமி இதுகள்லாம் ரொம்ப நிறைய இருந்தது. விநாயகர்லாம் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. விநாயகர் வித்தியாசமாக நிறையவே இருந்தது. இந்த ஸ்ரீகிருஷ்ணா பாருங்கள், குட்டி கிருஷ்ணா பாருங்கள், குட்டியிலேருந்து கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விநாயகர்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வேறு எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. ஆனால் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த மாதிரி கலரில் நிற்கிற மாதிரி, உட்காந்துருக்கா மாதிரி, டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் விநாயகர் இருந்தாங்க. இதெல்லாம் வந்து கார்லலாம் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து வாஸ்து மீன் பாருங்கள், வீட்டில் வந்து வாஸ்துக்காக வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி மீன் கலெக்ஷன்ஸ் இருந்தது. விநாயகர் தாங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. செம்ம கலெக்ஷன்ஸ் இருந்தது, சூப்பராக இருந்தது. நிறைய கிஃப்ட் ஐட்டம் இருந்தது, நிறையவே இருந்தது. இங்கே பாருங்கள், மாலை வந்து பெருசுலேருந்து சின்ன சிலைக்கு போடுற மாலை கூட இருந்தது. எல்லா கலெக்ஷன் வந்து விலையுமே ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஓகேவாக இருந்தது. நம்ம வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. சந்தன மாலை, அப்புறம் நிறைய இந்த பூ மாலை, இந்த மாதிரி கிறிஸ்டலு, இந்த மாதிரி மணி வச்ச மாலை, இந்த மாதிரி நிறைய மாலைகள்லாம் இருந்தது. எல்லாமே தேர்ட்டி செவன் ருபீஸ் தான் பாருங்கள். அந்த மாதிரி அந்த அவ்வளோ பெரிய சைஸ் கூட. இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வச்சுக்கிற அழகு சாதன பொருள், ஷோகேஸில் வைக்கலாம் ஃப்ளவராக அந்த மாதிரிலாம். இதெல்லாமே விலைகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் வந்து குட்டி குட்டி இது வச்சுருப்போம் இல்லையா, இது இப்போ நான் வாங்கின முருகனுக்கு கூட இது மாதிரி வாங்கலாம். எயிட்டீன் ருபீஸ் தான். குட்டியாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய மாடலில் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. Thank you friends. பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.